Welcome to T S Thano Vlog. கனடாவுக்கு பிறகு இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். எந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், புது வருஷத்துக்கு பலகாரம் சுட போகிறோம். பலகாரம் சுடுற ப்ளாக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னுக்கு இந்த சேனலுக்காரன் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு விடுங்க. இப்போ பலகாரம் சுட ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவை வறுபடுது. ஓகே, முதலாவது பலகாரம் என்ன பலகாரம் சொல்லுங்க.
பைத்தம் உருண்டை.
முதலாவது பனித்தம் உருண்டை சுட போகிறோம். இப்போ ரவை வறுபடுது. அடுத்தது அடுத்து என்ன வேலை இருக்குது?
பைத்தம் உருண்டைனா பைத்த மாவில் செய்யாமல்
ஆ
ரவை, கச்சான், பேரிச்சம்பழம்,
ஆ அப்படி ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக செய்ய போகிறீங்களா?
தேங்காய், சர்க்கரை, ஓ அதெல்லாம் போட்டு செய்யும்.
என்னென்ன போடுவீங்க?
ரவை, கச்சான், பேரிச்சம்பழம், சர்க்கரை, தேங்காய் பூ
ரவை, கச்சான், பேரிச்சம்பழம், சர்க்கரை, தேங்காய் பூ. ஓகே, இதே பொருள் ஓ எல்லாம் வறுத்தெடுக்கணும்.
எல்லாம் வறுத்து எடுக்கணும்.
அது பெரிய வேலை. வே இவ்வளோ பொருட்களும் போட்டு தான் பலகாரம் செய்யப்படும். தொடர்ந்து பாருங்கள் எப்படி செய்கிறோம்ட்டு. இவங்க தான் எல்லாம் செய்வாங்க வடிவா பலகாரம். இப்போ பார்ப்போம். இப்போ எனக்கு ஒரு வேலை ஒன்று இருக்குது, நான் காட்டுறேன். தேங்காய் திருவணும், வேறு எதுவும் இல்லை. தேங்காய் திருவ ஹெல்ப்புக்கு நான் தான் தேங்காய் திருவணும். இப்போ தேங்காய் திருவிட்டு அடுத்தடுத்து என்ன வேலை இருக்குன்றது நான் சொல்கிறேன். ஓகே, தேங்காய் திருவ ஆரம்பிக்கலாம்.
தேங்காய் துருவுற
பாருங்கள், மூணு சிரட்டை திருவணும். இப்போ தான் வந்து திருவி முடிஞ்சிருக்கு.
மூன்று சிரட்டை பெரிய வேலை.
ஓ, ஒன்றரை தேங்காய்
பரவாயில்ல, திருவுங்க.
திருவுறோம், பலகாரம் சுடுறோம், சுட்டு சாப்பிட்றோம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்களா தேங்காய் திருவியாச்சு. இப்போ பேரிச்சம்பழம் உடைக்க போகிறேன். அதை பாருங்கள், பேரிச்சம்பழம். இதை பிச்சு பிச்சு இதுக்குள்ள போட போகிறேன். ரவை இன்னும் வறுத்து முடியலை, தேங்காய் திருவியாச்சு. இப்போ இதை உடைச்சி உடைச்சி இதுக்குள்ளே போடணும். சதையை மட்டும் இதுக்குள்ளே போடணும். போடுவோம்.
தேங்காய் பூவையும் பொன்னிறமாக வறுக்கணும். சரி, நாங்கள் இப்போ இன்றைய பைத்தம் உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரவை நாங்கள் வறுத்து வச்சுருக்கிறோம். மற்றது வந்து தேங்காய் பூவை வறுத்து பொன்னிறமாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம். மற்றது வந்து கச்சான், கச்சானையும் வறுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக வச்சுருக்கிறோம். மற்ற பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். மற்ற வந்து சர்க்கரை, சர்க்கரையை பொடி பொடியாக கொஞ்சம் உடைச்சி வச்சுருக்கிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மற்றதை நாங்கள் பார்ப்போம் என்னென்ன செய்கிறதுண்டு.
ஓகே,
இப்போ ரவைக்குள்ளே நாங்கள் தேங்காய் பூ கொட்டுவோம். மற்றது கச்சானே
அதை கச்சான் போடுறோம். கச்சான் எல்லாத்தையும் போடணும்.
ஓ போடுவோம், ஃபுல்லாக தண்ணி செய்ய போகிறோம். பிடிபடாது,
ம்
அப்படின்னா பிடிபடாது. பேரிச்சம்பழத்தையும் கொஞ்சம் கொட்டுவோம்,
இப்போ பேரிச்சப்பழம் போடப்படுது.
சர்க்கரையும் சேர்ப்போம்.
சர்க்கரையும் போட்டாச்சு.
நேரம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை. இப்போ தான் முதலாவது பலகாரம் சுட போகிறோம். வலிக்கிட்டாச்சு. அடுத்தது இன்னும் ரெண்டு பலகாரம் ஜோதிச்சிருக்கு. எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரியலை.
இது செய்து முடியவே லேட் ஆயிரும் போல எனக்கு. நைட்டு
இந்த இந்த பலகாரமும் மற்றது லட்டும், மற்ற என்ன பலகாரம் முறுக்கு, இந்த மூன்றும் தான் ஐடியா.
முறுக்கு.
ஏற்கனவே நேற்று ஒரு பலகாரம் சுட்டது, அது வ்ளாக் எடுக்கையில் அது எனக்கு பின்னிடம் ப்ரோக்ராம் இருக்கிறதால இருந்ததால் அது எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பலகாரம் செய்து போட்டிருக்கேன். அப்போ இன்றைக்கு இந்த பலகாரம் செய்கிறோம். எத்தனை பலகாரம் செய்கிறோம்னு தெரியல, பாப்போம். எத்தனை வகையான பலகாரம் செஞ்சு முடிப்போம்னு தெரியலை.
இதை செய்துட்டு உருண்டையாக்கிட்டு மாவை கரைச்சிட்டு சுடுவான்.
இல்லாட்டி
அப்போ எடுப்பான்.
ஃபுல்லாக போடுவோம் இந்த வீடியோ என்ன மாதிரி செய்கிறேன்ட்டு. தொடர்ந்து வீடியோக்கள் வரும், தொடர்ந்து பாருங்க. இனி தொடர்ந்து வரும் வீடியோ.
வச்சம்பழம்
நீங்கள் சாப்பிடுங்க, பேரிச்சம்பழம் சாப்பிடலாம்.
இப்படி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
புது வருஷத்துக்கு உங்களோட வீடுகளில் எத்தனை பேர் சொல்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் சொல்லுவீங்க பலகாரம்? இந்த பலகாரம் வந்து வெட்டிங் பண்ணி முதலாவது பலகாரம் வீட்டில் செய்யலாம். வீடியோக்களை பார்த்து உங்களோட சப்போர்ட்டுகளையும் தாங்க. என்ன
தரத்தானே வேணும். இப்படி என்ன பிடிக்கல அது உருண்டையா.
ம்
அப்போ இதை கொஞ்சம் தண்ணி விட்டு எடுத்தோம்டா.
தண்ணி விடணும் அதுக்கு.
ம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சோம்டா ஓகே இருக்கும்.
ஓகே, அடுத்தது என்ன செய்யணும்? இது குழைச்சிட்டு
குழச்சி ஒரு பதத்துக்கு வந்த அப்புறம் உருண்டையாக்கணும்.
ஓகே, இதை குழைச்சி ஒரு பதமாக்கிட்டு உருண்டை பிடிக்கும்போது ப்ளாக் பண்ணுறேன்.
ஓகே, பிடிக்கிற பதத்துக்கு நாங்கள் வந்து குழச்சிட்டோம். இப்படி
இப்படி பிடிச்சிட்டு கூப் அந்த அதில் இதில் போடணும்.
கோதுமை மாவை கரைச்சிட்டு அதில் துவைச்சிட்டு போடணும். இதை உருண்டையாக்கி போட்டு அடுத்த கோதுமை மாவை கரைச்சிட்டு செய்து காட்டுறோம். ஓகே.
ஓகே
ம்
ஓகே ஃபைனலாக எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இனி கோதுமை மாவில் தொட்டு சுடணும். ஓகே, ஆரம்பிங்க.
அதுக்கு கோதுமை மாவு ரெடி பண்ணணும்.
ஓகே, கோதுமை மாவு ரெடி பண்ணணும். மா குழைப்போம், குழைப்போம். பாருங்க, வடிவாக உருண்டை பிடிச்சிருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
குழைக்கிறதுல கரைக்கிறது.
ஓ கரெக்ட். ஓகே ஓகே,
கோதுமை மாவு
கோதுமை மாவு போடணும், கணக்காக போடணுமா?
ஒரு அளவாக போடுவோம்.
ஓகே, இதுதான் கோதுமை மாவு பாருங்க.
எனக்கு தெரியாது அவங்களுக்கு.
தெரியாது அவங்களுக்கு, நாங்கள் தான் சொல்லுவோம். இதுக்குள்ள உப்பா?
ஓ,
உப்பு போடணுமா?
உப்பு இல்லாட்டி எப்படி இருக்கும்? ஒரு சுவை இருக்குமா?
ஓ சுகர். ஆ ஓகே
சமைச்சா தானே தெரியறதுக்கு. ம் உப்பு ஒரு கொஞ்சமாக போடுவோம்.
ஓகே, நெக்ஸ்ட் உருண்டை பிடிச்சி அங்கே ரெடியாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் போடுவோம். அந்த மஞ்சளாக இருக்கிறதுக்கு வெளியில் மஞ்சளாக இருக்கும்.
நெக்ஸ்ட் ஓகே, அதுக்கு மஞ்சள் தூள்,
ஓகே, போடுவோம். அதான் முருவு,
அரிசி மாவு கொஞ்சம் போடப்படுது. அப்போ தான் முருகை வந்து சொல்கிறாங்க. பார்ப்போம்.
கொஞ்சம் முருகிற தன்மையாக இருக்கும். ஓகே, அவ்வளோதான். தண்ணி விட்டு கரைப்போம். இப்படியே குலாப் ஜாம் சுட்டு விட்ருவோம்.
குலாப் ஜாமுன் நாளைக்கு செய்வோம். என்ன
ம் சரிம்மா.
நாளைக்கு குலாப் ஜாம் செய்வோம். அந்த வீடியோ வரும் பாருங்க. பார்த்து பார்த்து நீங்களும் செய்து பழகணும்.
பெரிய சமையல்காரன் சொல்கிறேன்.
ஜாம் இருக்க பயமே,
ம் அது நான் சொல்லணும். ஜாம் இருக்க பையன் வேணும்.
நீங்கள் இருக்க பயமே.
ஆ அப்படி சொல்லுங்க.
காணுமா இந்தம்மா அவ்வளோத்துக்கு?
கண்ணாடி திருப்பி எடுப்போம், குளிக்கலாம். இது பெரிய வேலை இல்லை. உங்களுக்கு பெரிய வேலை மாதிரி தெரியும்.
ம்
அப்படிதானே
இப்போ நேரம் வந்து நாலரை நாலரை தாண்டிட்டு.
இருந்து காய்ச்சி காய்ச்சி வீடியோ பார்த்தா நாலரை இல்லை அஞ்சரை
ம் உருண்டை பிடிக்க தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு செஞ்சுப்போம்.
உருண்டை பிடிக்க லேட்.
ம்
அது நீங்கள் ம் நீங்கள் நீங்கள் பிடிச்சதை வீடியோ எடுத்து போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கு.
ஆ நான் தான் கூட உருண்டை பிடிக்கலாம். நான் தான் கூட அதில் முக்கால்வாசி நான் தான் உருண்டை பிடிச்சது.
ம் கை உழையுது கை உழையுதுண்டு
ஓகே, அடுத்த சுடும்போது எடுப்போமே. இவ்வளோ தான் வேலை. ஓகே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் கொதிக்குது.
கொதிக்கணும் என்ன பாருங்க, கொதிக்கட்டம்.
எண்ணெய் கொதிக்கட்டும்.
கொதிக்காண்ட இப்படி பார்ப்போம் தெரியுமா? இப்படி கொஞ்சம் மாவு எடுப்போமா, இப்படி கொஞ்சம் போட்டு பார்ப்போம்.
ம் ஆ கொதிச்சு
கொதிக்குதா தெரியுதா?
கொதிச்சு கொதிச்சுட்டு
ம் ஆ என்ன கொதிச்சிட்டு.
Okay, start.
okay, இப்போ எடுத்து வச்ச உருண்டை எதுக்கு போடுவோம். போட்டோமா? அப்படி மாவில் துவைச்சிட்டு
நல்லா வரும் தானே என்ன?
எப்படி கேள்வி, அதுவும் என்னைய பார்த்து.
ஓ சாரி சாரி, உங்களே பார்த்துட்டேன்.
ம்
நல்லா வரும் பாருங்க, இப்படி கொதிக்குது. நல்லா வடிவாக கொதிக்குது. ஓகே, ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட்லாம்.
ம்
அப்புறம் என்ன, இனி
எண்ணெய் எவ்வளோ போடலாம்?
என்ன போடலாம். அடுத்தது லட்டு செய்ய போகிறோம். லட்டு மட்டும்தான் செய்ய போகிறோம். மற்றது முறுக்கு நாளைக்கு செய்யலாம்ன்ற பிளான். நெக்ஸ்ட்டு நட்டு லட்டு செய்வோம்.
இதை எடுத்து பொரிச்சு எடுத்தால் எடுக்க மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு லட்டு செய்யும்போது வீடியோ எடுக்கிறேன். அதையும் பார்த்துட்டு வீடியோவை முடிப்போம். ஆ
ம் முடிப்போம். பொறுங்க, கொஞ்சம் போய் எட்டு எடுத்து காட்டுறேன்.
ஓகே,
இப்படித்தான் கொஞ்சம் ஊற்ற கையை நல்லா ஊற்றப்படணும். இங்கே பாருங்கோ,
ரெடி. இது இவ்வளோ நிறைய செய்கிறோம்னு சொன்னால் பார்க்குறார்கள் என்ன நினைக்கிறாங்க, ரெண்டு பேருக்காக எப்படி செய்கிறோம்னு நினைப்பாங்க.
தெரியும் தானே, ரெண்டு பேரும் இவ்வளோ சாப்பிட முடியுமோ? இல்லை தானே, வருஷத்துக்கு தானே செய்கிறோம்.
ஆ வருஷத்துக்கு செய்கிறேன்.
ஆ அப்போ ஆக்களுக்கு கொடுத்து
போய் என்னோடய அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில பேருக்கு கொடுக்குறக்காக செய்கிறோம் கொஞ்சம் கூட, அவ்வளோதான். இவ்வளோத்தையும் செஞ்சு போட்டு என்ன செய்ய போகிறாங்க தெரியாண்டு நினைப்பாங்க சில பேர். அவர்களுக்காக சொன்னேன்.
அப்படி யார் நினைக்க போகிறாங்க? நீங்கள் தான் அப்படி நினைக்கிறீங்க.
சம்டைம் யாரும் நினைச்சாங்கடா. ஓகே, அதோட இந்த வீடியோவுக்கு மைக் பூட்டையில் ஒரு மைக் தான் இருந்தது, அதனால் போடையில் ஃபோன் ரெ ஃபோன்லேயே ரெக்கார்ட் ஆகுது சவுண்டும்.
நினை
ஸோ ரெண்டு மைக் வாங்கின பிறகு ரெண்டு பேரும் போட்டுக்க பாருங்கள் எப்படி கொதிக்குது, நல்ல வடிவாக கொதிக்குது. ம்
ஓகே.
ஓகே, முடிஞ்சது, பொரிஞ்சு முடிஞ்சது தானே.
ம்
ஓகே, எடுப்போம். முதலாவது பொரியல் நல்லா வந்துருக்கேனே,
ம் நல்லா வருமோ தெரியாண்டீங்க.
நல்லா வந்துருக்கு. இந்த பலகாரம் சுட்டு முடிஞ்சது. அடுத்தது லட்டு சுடு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு சீனி பால் காய்ச்சணும். அப்படியா, சீனி பால் காய்ச்சணும்.
சீனி பாகு காய்ச்சணும்.
ஓகே, அதுக்கு சீனி போட்டாச்சு.
போடுங்க போடுங்க, நிறைய போடுறோம்.
ம் நிறைய போட்டு பிறகு கடிக்கலாம் நினைக்கிறேன் லட்டை.
அப்படியே சீனி போட்டாச்சு. இதுக்கு தண்ணி விடுங்க. தண்ணி காணுமா? ம் ஓகே, கொதிக்கட்டும். காய்ச்சிட்டு அடுத்தது என்ன செய்யணும்?
சீனி பால் நல்லா காய்ச்சணும்.
காய்ச்சிட்டு
காய்ச்சிட்டு ரவையை போட்டு எடுக்கிறது தான்.
இதுக்குள்ளேயே ஓ இதை காய்ச்சிட்டு அப்படியே இதுக்குள்ளே ரவையை போட்டு எடுத்தால் சரி, அவ்வளோதான்.
ஓ, சில பேர் சில பேர் சீனி காய்ச்சாமல் செய்வினம். சீனி அப்படியே வறுத்துட்டு ரவையோட சேர்த்து வறுத்து செய்வினம். அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம்.
ஓகே, நாங்கள் இப்படி செய்கிறோம். நல்லா கொதிச்சு காய்ச்சி நான் பிறகு நான் வீடியோ எடுக்கிறேன். ஓகே, இது ஈஸி போல் என்ன லட்டு செய்கிறது? லட்டு லட்டு செய்கிறது ஈஸி போல் என்ன?
இது கண்டா கொஞ்சம் லட்டு இறுக்கமாக இருக்கும். சீனி பா காய்ச்சி செய்தால், சீனி பா காய்ச்சாமல் சீனியை மட்டும் போட்டு செய்தால் இறுக்கம் இல்லாமல் அந்த உருந்துற மாதிரி தன்மை இருக்கும்.
ஓகே, நான் அதனால வேலை குறைவுன்னு சொல்கிறேன். காய்ச்சிட்டா ரவையை போட்டால் சரி, பிடிக்கிறது தான் இல்லை இல்லை சொல்கிறேன், வேலை குறைவுன்னு சொல்கிறேன்.
ரெண்டுமே ஒரே மாதிரி தான்.
லட்டு செய்கிறது வேலை குறைவுன்னு சொல்கிறேன்.
ஓ, லட்டு செய்கிறது ஈஸியான வேலை தான்.
ஓகே, கொஞ்சம் லேட்டாக எடுக்கிறேன். அப்படியே ஒரு கொஞ்சம் டின் பாலும் போட வேண்டும் முடிவெடுத்தாச்சு. ஓ இது ஆமாம், வேஸ்ட் பண்ணாங்க.
ம்
டின் பால் போட்டு செஞ்சுருக்கிறீங்களா?
இல்லை
ஐயா, இதுதான் முதல் தரமா கரைச்சி போட்டு ஊற்றிருக்கலாம்.
இல்லை பரவாயில்ல, சூடுக்கு கரைஞ்சிரும்.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ரவை போட்டால் சரி.
கொஞ்சம் மொத்தம்
கொஞ்சம் மற்றணும், மத்தின பிறகு ரவை போடுவோம். ம்
காய்ச்சி போடணும் சீனிப்பா.
ஓகே, இப்போது ரவை போடுவோம். நல்லா திக்காயிடுச்சு. என்ன அப்படிதானே? ம் ஆரம்பிக்கலாம்
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம்.
வருமா?
வரும்
வரும், ஆனா வராது.
வரும் வரும். போடுங்க போடுங்க.
வரும்.
இந்த வந்துச்சு.
போடுங்க போடுங்கன்றீங்க.
போட்டாச்சு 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 போட்டாச்சு. உப்புமா போட்டாச்சு. சி ரவை போட்டாச்சு.
அதே நினைப்பு தான்.
கச்சான் போடக்கூடாது, கச்சான். இதுக்கு பேரிச்சம்பழம் போட்டால் நல்லா இருக்கும்.
பேரிச்சம்பழமா எங்கே போடுறது?
போடுறது போட்டால் இப்போ ப்ளம்ஸ் போடுவோம்.
ப்ளம்ஸ் தான் போடுறது.
ப்ளம்ஸும் கச்சானும் முடி வேறு.
ம்
ம்
இப்போ சுட சுட பிடிக்க தான் தெரியும், வடிவாக இருக்கும்.
நீங்கள் தைரியமான ஆளா இப்போ
ம்
பிடிப்பீங்க தானே? ஓகே, அதை அப்படியே அப்படியே பிரட்டி குழச்சிட்டு பிடிக்கும்போது காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் லட்டு செய்யலாம் போயிட்டுது. ஏனெண்டா கொஞ்சம் சூடாக இருந்ததால் பிடிபடையெல்லாம் போயிட்டுது. அப்போ அதனால் என்ன பேர், கேஸ் கேசரி செய்ய போகிறேன்.
என்ன பேரோ
கேசரி
அசிங்கமாக இருக்க போகுது.
கேசரி செய்ததில்லை. ஸோ கலர் போடையில் இப்போ கலர் இல்லாமல் ஒரு கேசரி.
இது கலர் மட்டும் இல்லை,
லட்டுக்கு தான் ஐடியா போட்டது, பிளான் எல்லாம்
எல்லாம் சொதப்பி.
மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. இன்னொரு இன்னொரு நாள் தரமான ஒரு லட்டு செய்வோம். என்ன
செய்வோம் செய்வோம்.
ஓகே
ஓகே, கேசரியை செய்துட்டு வீடியோ கேசரி செய்து முடிஞ்சது. வீடியோ முடிச்சு கொள்கிறோம். அடுத்தது முறுக்கு சுடணும். டைம் இருந்தால் சுடுறோம், சுட்டால் வ்ளாக் பண்ணுறேன், இல்லாட்டி அவ்வளோதான். ஓகே, என்ன முறுக்கு செய்ய போகிறீங்களா?
பாப்பா டைமை பொறுத்து.
ஓகே, பார்த்துருப்பீங்க, எல்லாம் செய்து முடிஞ்சது. வேறு லைட். ஸோ லட்டு செய்யலாம் விட்டது, அதனால் இப்போ கேசரி செய்து முடிஞ்சது. வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இனி தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அடுத்தது முறுக்கு சுடுவோம்னு பா சுடுவோம்னு பார்க்குறோம். டைம் இருந்தால் சுடுவோம், அப்படி இல்லாட்டி இந்த வீடியோ அப்படியே முடிச்சு கொள்கிறேன். வேறு என்ன, வீடியோவை லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் சப்போர்ட் தாங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், இனி தொடர்ந்து வீடியோக்கள் வரும். ஓகே, பாய். சரி, பாய் சொல்லுவோமா?
நானே கவலையில் இருக்கிறேன். பாயா.
ஓகே, பரவாயில்ல. இன்னொரு நாள் நல்ல வடிவான லட்டு சுடுவோம். பாய்.
பாய்.
Okay, bye.